ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வேளாண் சாகுபடி செலவுகளை குறைத்து விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதே அரசின் நோக்கம் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். ட்ரோன்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு அவற்றின் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. குவஹாத்தியில் சோல் திரைப்பட விழாவை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று தொடங்கி வைத்தார். ஆப்கானிஸ்தானின் பஹ்ரம் விமானப்படை தளத்தை மீண்டும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொள்வது குறித்து பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கூடைப்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஈரானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். வேளாண் சாகுபடி செலவுகளை குறைத்து உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதே அரசின் நோக்கம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று விவசாயிகள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டத்தில் பேசிய அவர், சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். வேளாண் சாதனங்களுக்கான வரி குறைப்பு விவசாயிகளுக்கு நேரடியாக பயனளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ள இந்த வரி குறைப்பின் காரணமாக விவசாய பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் டிராக்டர்களின் விலை அவற்றின் குதிரை திறனுக்கு ஏற்ப இருபத்து மூன்றாயிரம் ரூபாய் முதல் அறுபத்து மூன்றாயிரம் ரூபாய் வரை குறையக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேபோன்று கதிரடிக்கும் இயந்திரம், விதை மற்றும் பூச்சி மருந்து தெளிப்பான் போன்றவற்றின் விலையும் கணிசமாக குறையும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். ட்ரோன்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு அவற்றின் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுவரை ட்ரோன்களுக்கு இருபத்து எட்டு மற்றும் பதினெட்டு சதவீத வரி விதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஒரே சீராக ஐந்து சதவீதமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உற்பத்திக்கான இந்தியா மற்றும் சுயசார்பு இந்தியா இயக்கங்களின் கீழ் உள்நாட்டிலேயே ட்ரோன்கள் உற்பத்தி செய்வது அதிகரிக்கும் என்று அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு, வேளாண்மை, பேரிடர் மேலாண்மை, கட்டமைப்பு வளர்ச்சி, தகவல் ஒலிபரப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ட்ரோன்களின் பயன்பாடு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் எதிர்காலம் சிறப்பானதாக அமைய குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் இருப்பது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா நகரில் அமைக்கப்பட்டுள்ள நமோ பொம்மைகள் வங்கியை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்த மையம் பொம்மைகள் சேகரிக்கும் இடமாக மட்டுமல்லாமல் சேவை, கலாச்சாரம், இரக்கம் மற்றும் ஒத்துழைப்பின் அடையாளமாக திகழ்வதாக கூறினார். இது குழந்தை பருவத்திலேயே சமூக உணர்வை ஊக்குவிப்பதாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வங்கிக்கு பள்ளிக் குழந்தைகள் அன்பளிப்பாக வழங்கிய பொம்மைகள் சமுதாயத்தில் நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த குழந்தைகள் விளையாடி மகிழ உதவிடும் என்றும் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி சிறு வியாபாரிகள் முதல் பெரு நிறுவனங்களின் நிர்வாகிகள் வரை அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரம் அளிப்பதாக உள்ளது என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் தாம் எழுதிய கட்டுரையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இந்த தொழில்நுட்பங்களை நாட்டின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கோவின் போன்ற இந்தியாவின் முன்முயற்சிகள் மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதுடன் ஆட்சி நிர்வாகத்தையும் மேம்படுத்தி உலக அரங்கில் இந்தியாவின் பங்களிப்பை வலுப்படுத்தியிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். குவஹாத்தியில் சோல் திரைப்பட விழாவை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று தொடங்கி வைத்தார். ஒற்றுமை, கலாச்சாரம் உள்ளிட்ட அம்சங்களை எடுத்துரைக்கும் விதமாக இந்த மூன்று நாள் திரைப்பட விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களுக்கும் அவர்கள் வசிக்கும் பகுதிக்கும் இடையேயான உறவை போற்றும் வகையிலும் வடகிழக்கு மாநிலங்களின் பாரம்பரிய சடங்குகள் உள்ளிட்ட அம்சங்களை பிரதிபலிக்கும் விதமாகவும் இந்த திரைப்பட விழா நடத்தப்படுகிறது. பாதுகாப்பு அம்சங்களில் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாக இந்தியா திகழ்கிறது என்று அந்நாட்டு நாடாளுமன்ற தேர்வுக்குழுவின் தலைவர் திரு ஜான் மொலினர் கூறியுள்ளார். வாஷிங்டனில் அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் திரு வினய் குவாத்ராவை சந்தித்த பின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின்போது பிராந்திய பாதுகாப்பு, உற்பத்தி, வர்த்தகம் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். மேலும் குறிப்பிட்ட பொருட்களின் உற்பத்தியை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக திகழும் இந்தியா உலக அளவில் நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் அமெரிக்காவின் நடவடிக்கைகளில் முக்கிய பங்குதாரராக உள்ளதாகவும் திரு ஜான் மொலினர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தேசிய விருது பெற்ற சலோ ஜீத்தே ஹெயின் குறும்படம் நாடு முழுவதும் திரையிடப்பட்டு வருகிறது. மத்திய பிரதேசத்தில் அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் அமைச்சர்களுடன் இந்த குறும்படத்தை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மாணவர் பருவ வாழ்க்கையை இந்த குறும்படம் எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்றும் இது நமக்கு உத்வேகத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை இந்த குறும்படம் திரையிடப்படும் என்றும் திரு மோகன் யாதவ் கூறினார். புதுச்சேரியிலும் சலோ ஜீத்தே ஹெயின் குறும்படம் திரையிடப்பட்டது. இதனை ஏராளமானோர் பார்த்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். வாகனங்களுக்கான வரி குறைக்கப்பட்டிருப்பது அதன் உற்பத்தியாளர்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்று தமிழகத்தின் திருவள்ளூரைச் சேர்ந்த வாகன உதிரி பாக உற்பத்தியாளர் தெரிவித்தார்.
என்னோட பெயர் ஜெய்சங்கர். நான் வந்து கம்பெனி வச்சுருக்கேன். ஆட்டோமொபைலுக்கு சப்ளை பண்ணுறோம். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு ஜிஎஸ்டி வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. ஆட்டோமொபைலுக்கு வந்து நாங்கள் எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு வாங்கி எயிட்டீன் பர்சன்ட்டுக்கே சப்ளை பண்ணுவோம். அதே போல் வந்து மக்களும் வந்து எல்லாருமே இப்போது ஈஸியாக கார் வாங்குற அளவுக்கு பதினெட்டு பர்சன்ட்டாக குறைச்சிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கப்படக்கூடிய விஷயம். அது இல்லாத என்னென்னா எங்களுக்கும் வந்து உற்பத்தி அதிகமாகும், நாடும் வளரும். ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயம். அதே போல் ஹோம் அப்ளையன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருபத்தெட்டு பர்சன்ட் இருந்தது, இப்போ வந்து பதினெட்டு பர்சன்ட்டாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி இவை எல்லாத்துக்குமே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இதனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பொருள் வாங்க ஆரம்பிப்பாங்க. இதை பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆப்கானிஸ்தானில் உள்ள பஹ்ராம் விமானப்படை தளத்தை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொள்வது குறித்து பரிசீலித்து வருவதாக அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மரை சந்தித்த பின் செக்யூர்ஸ் நகரில் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப், இந்த விமானப்படை தளத்திற்கு அருகே சீனாவின் அணு ஆயுத தயாரிப்பு மையம் செயல்படுவதால் அமெரிக்கா இதுகுறித்து ஆராய்ந்து வருவதாக கூறினார். அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டு நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அதிபர் திரு ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது ஏழு புள்ளி எட்டாக பதிவானது. இதன் காரணமாக சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கூடைப்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஈரானை எதிர்கொள்கிறது. மலேசியாவில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஓமனை எதிர்கொள்கிறது. அபுதாபியில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் கத்தே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் லியார்னர் டியன், சீனாவின் இபிங் வு இணையை வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சாய் கார்த்திக், ஜப்பானின் யுகி மட்சுடா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. குருகிராம் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சீல் தேசாய், ஸ்ருதி அக்லாவத் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். புரோ கபடி லீக் போட்டியின் இன்றைய ஆட்டங்களில் புனே ஹரியானா அணியையும் தமிழகம் தெலுகு அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வேளாண் சாகுபடி செலவுகளை குறைத்து விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதே அரசின் நோக்கம் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். ட்ரோன்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு அவற்றின் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. குவஹாத்தியில் சோல் திரைப்பட விழாவை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று தொடங்கி வைத்தார். ஆப்கானிஸ்தானின் பஹ்ராம் விமானப்படை தளத்தை மீண்டும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொள்வது குறித்து பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கூடைப்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஈரானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.